ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମେ ବୋଲର ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ବୋଲର ଥିବ। ଆଜି କାର୍ତ୍ତିକ ମାସର ମାଣବସା ଗୁରୁବାର। இங்கே வந்து ஒரிசால வந்து இது கார்த்திகை மாதம். இந்த மாசத்துல வந்து நான் இருக்கிற நாலு எத்தனை வியாழக்கிழமை வருதோ அத்தனை வியாழக்கிழமையும் வந்து லக்ஷ்மி மாக்காக பூஜை பண்ணுவாங்க. வீடு ஃபுல்லாக பச்சரிசியில் அரைச்சிட்டு அந்த கோலமெல்லாம் போடுவாங்க. நான் நெக்ஸ்ட் வீக் வந்து அது வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீக் என்னோட உடம்பு சரியில்லைன்றதால நான் அது இங்கே பண்ணலை. இது வந்து பருவல்னு சொல்லுவாங்க, பொட்டலோ. இந்த கோவக்காய் இல்லை, இதை இதை வந்து இப்படி கட் பண்ணிட்டு அந்த தோல் ரெண்டு பக்கமும் இருக்கிற தோலெல்லாம் லைட்டாக சீவிட்டு ஒரு குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி பண்ணால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். இப்போ சென்னையில் எல்லா மார்க்கெட்லேயும் இது கிடைக்குது. நீங்கள் வாங்கி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக இந்த வெஜிடபிள். இது பக்கோடா மாதிரி பண்ணாலும் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரியும் குழம்பு மாதிரி வைக்கலாம். நான் இன்னைக்கு வந்து வெங்காயம் யூஸ் பண்ணாமல் தான் குழம்பு பண்ணுறேன். அதுதான் உங்களுக்கு நான் இப்போ வீடியோவில் அப்லோட் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு அந்த பேசிக்கில் பண்ணிங்கனாவே ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். சிக்கன் மாதிரியே இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாத அன்னைக்கு வந்து நீங்கள் இந்த வெஜிடபிளை வந்து கட் பண்ணி இந்த வந்து வெஜிடபிளை வந்து பண்ணலாம். இப்படி தான் சைடில் கட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரியும் கட் பண்ணி பண்ணலாம். உள்ளே வந்துட்டு விதை சின்ன சின்னதாக இருக்கும். ஆனால் அந்த விதை வந்து சாஃப்டாக தான் இருக்கும். ஒன்று ஒன்று பழுத்துட்டு கொஞ்சம் விதை வேறு மாதிரி இருந்தால் அதை எடுத்துடலாம். ମୁଁ ବିନା ପିଆଜର ପୋଟଳ ତରକାରୀ ସକାଳୁ ସକାଳୁ ପିଲାମାନଙ୍କୁ ଲଞ୍ଚ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେ ପୋଟଳ କେମିତି କଟ୍ କରିବ ସବୁ ଚେନ୍ନାଇରେ ନା ବେଶୀ ଦୋକାନରେ ପୋଟଳ କିଛି ଜାଣିନାହିଁ ଲୋକ। ଆମେ ନା ଓଡ଼ିଶା ବିହାର ସାଇଡ୍ ରହିବ ଲୋକ ଏ ଭେଜିଟେବଲ୍ କିଣିବ, ତାମିଲନାଡ଼ୁରେ କିଏ ଭେଜିଟେବଲ୍ କିଣିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ସେ ପୋଟଳ କେମିତି କଟ୍ କରିବ, ସେ କେମିତି ରୋଷେଇ କରିବ ଫୁଲ୍ ଡିଟେଲରେ ମୁଁ କହୁଛି, ତାମିଲରେ କହୁଛି ବେଶୀ। உருளைக்கிழங்கு வந்து இந்த பொட்டலம் பருவல் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு சேமாக காம் கட் பண்ணி போட்டிங்கன்னா அந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு அந்த பருவல் சைஸ்லேயே கட் பண்ணிவிட்டு எண்ணெய் போட்டு நல்லா வதக்கணும். கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நீங்கள் வதக்கும் போது வந்து அந்த பருவலில் இருக்கிற அந்த க்ரீன் கலர் இருக்குல்ல, அதை வந்து ஒரிசாவில் வந்து பொட்டலோன்னு சொல்லுவாங்க, பருவல்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக அந்த க்ரீன் கலர் போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும், கொஞ்சம் கோல்டன் கலராக. ஆனால் அந்த பருவல் வந்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணாதான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுட்டே பண்ணிங்கன்னா தான் அது கரெக்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகும். ஹையில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு மேலே மட்டும் தீஞ்சிட்ட மாதிரி ஆகிடும். அதனால நார்மல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு கூட லைட்டாக அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். நான் வந்து இது வந்து வெங்காயம் பூண்டு யூஸ் பண்ணாமல் பண்ண போகிறேன். அது எனக்காவது ஒரு நாள் ஃபாஸ்டிங் இருக்கிற நாள் வந்து ஏதாவது ஒரு வெஜிடபிள் குழம்பு டிஃப்ரெண்ட்டாக பண்ணோன்னா இதை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மார்க்கெட்டில் கிடைக்கிது இந்த பருவல். ஒன் கேஜி வந்து செவன்ட்டி ருபீஸ் இப்போ இந்த சீசனுக்கு. ஆனால் அது எப்போவுமே அந்த வெஜிடபிள் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். சேம் டைமில் வந்து நான் கத்திரிக்காவும் சைடில் கட் பண்ணிவிட்டு, ஏன்னா வந்து கத்திரிக்காய் சாம்பார் வச்சுட்டு இந்த பருவல் வந்து சைட் டிஷ்ஷாக வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ବାଇଗଣ ସାମ୍ବାର କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଟା ପାଇଁ ଅଲରେଡ଼ି ଡାଲି କୁକରରେ ବସୁଛନ୍ତି ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି, ଆଉ ବାଇଗଣ ନା ଛୋଟ ଛୋଟ ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ତାପରେ ନର୍ମାଲ ସଜନା ଛୁଇଁ ପକେଇକି କରିବା ଟାଇପ୍ର ବାଇଗଣ ସାମ୍ବାର ବି ଭଲ ରହିବ। ଆଉ ସାମ୍ବାର ସାଙ୍ଗରେ ବିନା ପିଆଜ ସାମ୍ବାର କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏ ସାମ୍ବାର ଏବେ କରିବ ନା ଲଞ୍ଚ ପାଇଁ ପ୍ୟାକ୍ କରିବା ପାଇଁ ଠିକ୍ ରହିବ। ସେମ୍ ଟାଇମ୍ରେ ଏବେ ଟିଫିନ୍ ପାଇଁ ଇଡଲି ଖାଇବା ପାଇଁ ବି ଠିକ୍ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସେ ଦୁଇଟା ଟାଇମ୍ ଠିକ୍ ରହିବ, କ'ଣ ତରକାରୀ କରେକ୍ଟ ରହିବ ନା ସେଇଟା ଭାବିକି ଭାବିକି ମୁଁ ସେମ୍ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଟ୍ରାଏ କରିବ। ଏବେ ଗୋଟେ କରିକି ଆଉ ତାପରେ ଲଞ୍ଚ ଟାଇମ୍କୁ ଆଉ ଗୋଟେ କରିବ ଭଲ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ବାଇଗଣ ଏତେ ଲମ୍ବା ଲମ୍ବା କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। இது வந்து நான் பருவல் சொன்னேன்ல, அந்த பருவலோட கிரேவிக்காக இது பண்ணுறது. காஷ்மீரி சில்லி வந்து ரெட் சில்லி வந்து பெருசு பெருசாக இருக்கும், அது ஒரு மூணு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுறேன் நான். அப்புறம் சோம்பு இருக்குல்ல, சோம்பும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். முந்திரி பருப்பு இருக்குல்ல, முந்திரி பருப்பு வந்து ஒரு கையளவுக்கு போட்டிங்கன்னா ஒரு நாலு பேர் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் கஸ்காஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் போடணும். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு போட்டுட்டு இஞ்சி ஒரு பூ பீஸ் போடணும், ஏன்னா பூண்டு யூஸ் பண்ண மாட்டோம் இதில். அவ்வளோதான். பட்டை ஒன்று கூட போட்டுட்டு அரைச்சா நல்லாயிருக்கும். இது வந்து வெள்ளரி விதை, இது பம்கின் விதை, பூசண விதைன்னு சொல்லிட்டு கடையில் இப்போ மார்க்கெட்டில் கிடைக்குது. அதை போட்டிங்கன்னா குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே போட்டுட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட்டு வந்து நல்லா தின் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா கஸ்கஸ் இருக்கிறதால அந்த பேஸ்ட் வந்து நல்லா அரையிலன்னா அது சின்ன சின்னதாக அப்படியே இருக்கும். அதனால கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சோம்னா நல்லா பேஸ்ட் ஆகிடும். பருவல் வந்து நல்லா வெந்துச்சு, பருவலும் உருளைக்கிழங்கும் இந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். நான் நார்மல் வந்து உங்களுக்கு எந்த எண்ணெய் பிடிச்சிருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணியே பண்ணலாம். எனக்கு த்ரோட் வந்து ஆல்ரெடி இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி இருக்குது, இரும்புல இருக்குது. அதனால தான் நான் ரெண்டு நாளாக வீடியோவும் அப்லோட் பண்ணல. இப்போவும் என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஒரு பிரியாணி இலை, அப்புறம் ஒரு பட்டை, சோம்பு வந்து ஆல்ரெடி நம்ம அரைச்சிருக்கோம், இதில் கொஞ்சம் போடுறதுனால போடலாம். அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போடணும். ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல எல்லா மசாலாவும், அந்த மசாலாவை எண்ணெயில் போட்டுட்டு இந்த பருவலெல்லாம் ஃப்ரை பண்ண எந்த கடாய் யூஸ் பண்ணுமோ அதுலேயே நம்ம வந்துட்டு இதுவும் பண்ணிடலாம். ଆଜି ମୁଁ ପୋଟଳ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ନା କାଜୁ ଟିକେ ଆଉ କସକସ ଟିକେ, ପାନମୁରି ଟିକେ, ଜିରା ଆଉ ଅଦା ଟିକେ, ରେଡ୍ ଚିଲି ଟିକେ ପେଷ୍ଟ କରିକି ଏ ପେଷ୍ଟ யூஸ் କରୁଛି। எல்லாம் நான் அரைச்சி வச்சிருந்தேன்ல பேஸ்ட் இல்லை, ஆல்ரெடி மிளகா பொடி நம்ம போடவே வேணாம். அந்த சில்லி வந்து கரெக்டாக கலர் வந்துடும். பச்சை மிளகா வந்து ஒன்றே ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெயில் போடல, இது கூட போட்டிருக்கேன் நான். போட்டுட்டு இப்போது கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு உப்பெல்லாம் பார்த்து போட்டுட்டு, ஆல்ரெடி காரம் இருக்குது, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் காரம் நான் வந்து அதில் காசு கம்மியாக தான் போட்டிருக்கேன் பசங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக. மறுபடியும் காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சம் தனியா பவுட்ரு, கரம் மசாலா. கரம் மசாலா வந்துட்டு பூண்டு வெங்காயமெல்லாம் யூஸ் பண்ணாத கரம் மசாலா இருக்கும், அது போடணும். ஜீரக பவுட்ரு கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். மறுபடியும் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். ஒரிசால வந்து வெங்காயம் பூண்டு இல்லாமல் ஒரு மசாலா கிடைக்கும், ருச்சி மசாலா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஃபாஸ்டிங் இருக்க டைமில் வெஜிடபிளுக்கு அந்த மசாலாவை யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் ஊர்லேருந்து வரும்போது அதை வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி டைமில் வந்துட்டு எப்போவாது வெங்காயம் பூண்டு சாப்பிடாத நாளெல்லாம் அந்த மசாலா போட்டு வெஜிடபிள் எல்லாம் பண்ணலாம், மற்ற குழம்பெல்லாம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக அதுலேயே போட்டிருக்கோம். வெங்காயம் பூண்டு இல்லாமல் இருக்குது, பினா பியாஜோ ரசனம் அப்படின்னு சொ மசாலா அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணி தான் பண்ணுவோம். இங்கே இருக்கிற எல்லா மசாலாவையும் இன்கேஸ் இந்த டைமில் யூஸ் பண்ணுறோன்னா பேக் சைடில் பார்ப்போம் கவரில், அதில் கார்லிக் வெங்காயம் ஏதாவது போடாமல் இருந்திருந்தால் அதை யூஸ் பண்ணுறதோ இந்த பவுட்ரு தான் நான் சொல்கிறது, சப்ஜி மசாலா அப்படின்னு சொல்லிட்டு. இதை போட்டுட்டு குழம்பு பண்ணுவோம். நார்மல் தேர்ஸ்டே டைமில் டொமேட்டோ சாஸும் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா டொமேட்டோ சாஸில் வந்துட்டு இது போட்டிருப்பாங்கல்ல பூண்டு அந்த இது, அதுக்காக அதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க இந்த தேர்ஸ்டே டைமில். இந்த இந்த டைம் வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரிசால வந்து வீடுங்க வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். சாணி வச்செல்லாம் மொ மொழுகிட்டு அந்த மண் வீடு இருக்கிறவங்க வந்து அரிசி மாவு இருக்குல்ல, அரிசி நம்ம பொங்கல் டைமில் போடுவோம்ல, அரிசியை ஊற வச்சுட்டு அதை அரைச்சி துணியில தொட்டு கோலம் போடுவோம்ல, அரிசி மாவு கோலம், அதுதான் இந்த ஒவ்வொரு புதன்கிழமை நைட்டே போட்டுருவாங்க. காலையில் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் மறுபடியும் அதை தொடச்சிடுவாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து நம்ம கோலம் அப்படியே விட்டு வச்சிருப்போம்ல, ஆனால் அங்கே வந்து விட்டு வைக்க மாட்டாங்க. அடுத்த நாள் அதே மாதிரி ஈரமாக ஒரு துணியை வச்சுட்டு தொடச்சிடுவாங்க. ஏன்னா ମୁଁ ବାଇଗଣ ସାମ୍ବାର କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ତେଲ ପକେଇକି ଟିକେ ଜିରା, ଶୁଖିଲା ଲଙ୍କା, ଟମାଟର, ପିଆଜ ପକେଇନାହାନ୍ତି। இது வெங்காயம் போடாமல் சாம்பார் பண்ணுறேன் நான். வெங்காயம் பூண்டு போடாமல் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு ஒரு பச்சை காஞ்ச மிளகா போட்டுட்டு தக்காளி ஒன்று போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கல அதை போட்டுட்டு சாம்பார் பவுட்ரு, அந்த சாம்பார் பவுடரில் வெங்காயம் பூண்டு இல்லாமல் இருக்கிற சாம்பார் பவுட்ரு வந்து யூஸ் பண்ணுவோம். பெருங்காயம். ମୁଁ ଏ ସାମ୍ବାରରେ ଇମଲି ବି ୟୁଜ୍ କରିବ ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ଦେଶୀ ଟମାଟର ବଡ଼ ସାଇଜ୍ ମୁଁ ପକେଇ ଦେଇଛି, ସେଇଟା ଖଟା ରହିବ ସେଇଟା ପାଇଁ। ଆଉ ଟିଫିନକୁ ବି ସକାଳେ ୟୁଜ୍ କରିବ ଏ ସାମ୍ବାର, ସେଇଟା ପାଇଁ ଇମଲି ପକେଇବ ତ ଆଉ ବେଶୀ ଖଟା ରହିବ, ଟେଷ୍ଟ ଟିକେ ଚେଞ୍ଜ ହେଇଯିବ ନା, ସେଇଟା ପାଇଁ ଟମାଟର ପକେଇକି ଟମାଟର ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲେ ତ କାଡ଼ିପତ୍ତା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେମ୍ ଟାଇମ୍ରେ ନା ଅଲରେଡ଼ି ବାଇଗଣ କଟ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ବାଇଗଣ ବେଶୀ ମୋଟା ମୋଟା କଟ୍ କରୁନାହାନ୍ତି ନା, ମୁଁ ପତଲା ପତଲା କଟ୍ କରୁଛି। କ'ଣ ପାଇଁ ନା ସକାଳେ ସକାଳେ ଜଲ୍ଦି ରୋଷେଇ କରିବା ପାଇଁ ବେଶୀ ପତଳା ପତଳା ତିନିଟା ବାଇଗଣ ୟୁଜ୍ କରିକି ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ଡାଲିର ପାଣି ଅଛି ନା, ସେଇଟା ଟିକେ ପକେଇକି ଆଉ ଇଙ୍ଗ ପାଉଡ଼ର, ସାମ୍ବାର ପାଉଡ଼ର ପକେଇକି ଭଲ ବାଇଗଣ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ସେମିତି ଆଳୁଗଡ୍ଡା ପକେଇକି ତାପରେ ଡାଲି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ଭଲ ଟେଷ୍ଟ ଆସିବ। இந்த நம்ம கிரேவி போட்டிருந்தோம்ல பருவல் குழம்புக்காக, அது ஃபுல்லாக எண்ணெய்லாம் மேலே வந்துச்சு பாருங்க. இப்போ வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம்ல உருளைக்கிழங்கும் பருவலும் வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணியிருக்கோம்ல, அதை போட்டுட்டு இது கூட மறுபடியும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு குழம்பு கிரேவிக்கு வந்து சுடு தண்ணி தான் நான் காய வச்சு ஊற்றுவேன். நீங்கள் நார்மல் சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சைடில் வந்துட்டு நான் சுடு தண்ணி வந்துட்டு வச்சுட்டு குழம்புக்கு அப்புறம் பச்சை பட்டாணி வந்து ஆல்ரெடி அது ரொம்ப சாஃப்ட்டு தானே, ரொம்ப நேரம் அதை வேக வைக்க வேணாம். அதனால லாஸ்ட் டைமாக பச்சை பட்டாணி நான் போட்டுட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் ட்ரையாகவே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மீல் மேக்கர் இருக்குல்ல நம்ம சோயாபீன், அதை வந்துட்டு நல்லா தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு சின்ன சின்ன மீல் மேக்கர் இருக்குல்ல, அதுவும் நான் எவ்வளோ போடணுமோ அவ்வளோ மட்டும் ரெடி பண்ணி சைடில் வச்சுக்கினேன். ஏன்னா இது கிரேவி பண்ண போகிறதில்ல, ஏன்னா சாம்பார் கூட காம்பினேஷன் அப்படின்றதால. ଏ ସାଙ୍ଗରେ ନା ମୁଁ ମଟର ପକେଇକି ବୋଲ ଆଉ ତାପରେ ଟିକେ ମିଲ୍ ମେକର୍ ପକେଇବା ପାଇଁ ବି ଛୋଟ ଛୋଟ ସାଇଜ୍ର ମିଲ୍ ମେକର୍ ଆସୁଛି ନା, ସେ ମିଲ୍ ମେକର୍ ନା ସାଇଡ଼୍ରେ ବୋଲ ସିଝିକି ରଖୁଛି ଟିକେ ନର୍ମାଲ ପାଣିରେ। ଏ କଭର କରିକି ରଖିକି ଆଉ ଆଳୁ ପୋଟଳ ଟିକେ ସିଝିବା ପାଇଁ ଟାଇମ୍ ଲାଗିବ ନା, ସେଇଥିପାଇଁ ତାପରେ ମିଲ୍ ମେକର୍ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ। ଆଉ ବାଇଗଣ ସାମ୍ବାର ନା ବାଇଗଣ ରେଡ଼ି ବୋଲ ସିଝିଗଲା, ସେ ଟାଇମ୍ରେ ମିର୍ଚି ପାଉଡ଼ର ଆଉ ଇଙ୍ଗ ଟିକେ ପକେଇକି ଡାଲି ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିକି ଗୋଟେ ୱିସିଲ୍ ଛାଡ଼ିବ ତ କୁକର୍ରେ ସାମ୍ବାର ରେଡ଼ି ହେଇଯିବ, ବାଇଗଣ ସାମ୍ବାର। இது வெங்காயம் இல்லாமல் போடுறதால நான் வந்து நார்மலாக கத்திரிக்காய் வந்து ரொம்ப நேரம் நம்ம எண்ணெயில் வேக வச்சு பண்ணவே நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக நான் பெருங்காயமும் சாம்பார் பவுடரும் போட்டுட்டு உடனே அந்த சாம்பார் நம்ம பருப்பு வேக வச்சோம்ல அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர்லேயே போட்டுட்டு ஒரு விசில் விட்டுருவேன். அப்படி விட்டுட்டோம்னா வந்து கொஞ்சம் சீக்கிரம் ஆகிடும். அதனால ଆଉ ଦୁଇଟା ସ୍ପୁନ୍ ସାମ୍ବାର ପାଉଡ଼ର ଟିକେ ଇଙ୍ଗ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରୁଛି। ମିକ୍ସ କରିଲା ପରେ ଡାଲି ଅଲରେଡ଼ି ମୁଁ ସିଝିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ଏ ସାଙ୍ଗରେ ମିଶିକି କରିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ସବୁବେଳେ ବିନା ପିଆଜ କରିବା ଟାଇମ୍ରେ ଡାଲମା କରିବ ନା, ଗୋଟେ ଦିନ ଏମିତି ବି ବାଇଗଣ ସାମ୍ବାର କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ସାଙ୍ଗରେ ନାଇଟ୍ କମ୍ବିନେସନ୍ ନା ମୁଁ ପୋଙ୍ଗଲ କରିବା ପାଇଁ ସାମ୍ବାର ଟିକେ ବେଶୀ ରଖୁଛି। ନାଇଟ୍ରେ ଅରୁଆ ଚାଉଳର ଆଉ ମୁଗ ଡାଲି ପକେଇକି ପୋଙ୍ଗଲ କରିବ, ସେଇଟା ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ବେଶୀ ଭଲ ପାଉ ସେଇଟା ପାଇଁ। இது வந்துட்டு சாம்பார் வந்து நான் இந்த பருப்பு ஆல்ரெடி வேக வச்சிருக்கேன்ல, அதை ஊற்றிட்டு குக்கரில் வச்சுட்டு ஒரு விசில் விட்டுருவேன். இந்த சாம்பார் வந்து நான் நிறைய தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா நைட் வந்து பொங்கல் பண்ணி பசங்களுக்கு இந்த சாம்பார் கூட கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். பச்சரிசியும் அந்த பாசி பருப்பும் போட்டு நம்ம பொங்கல் பண்ணுவோம்ல, அந்த பொங்கலுக்கு வந்து இந்த சாம்பார் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இந்த வியாழக்கிழமை வந்து நாங்கள் புழுங்கல் அரிசி சாப்பிட மாட்டோம். அதனால பொட்டலை பொட்டலை அந்த பருவலத்து குழம்புல போடுறதுக்காக மீல் மேக்கர் வந்து சின்ன சின்னதாக வருது. அதை வந்துட்டு போட்டுட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு அது கூட மிக்ஸ் பண்ணுறதுக்காக நான் சைட் பை சைடு இதை பாயில் பண்ணுறேன். இது பாயில் பண்ணாமல் அப்படியே நம்ம குழம்புல போட்டோம்னா இந்த மீல் மேக்கரோட ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி இருக்கும், அந்த குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். இது நல்லா கொதிச்சுட்டோன்னே இது நார்மல் தண்ணி மறுபடியும் ஊற்றிட்டு அந்த தண்ணி ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மீல் மேக்கர் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மீல் மேக்கரோட ஸ்மெல் வந்து ஒரு மாதிரி வராது. அதுக்காக மீல் மேக்கர் நல்லா வெந்துச்சு. அதுக்கப்புறமா ஃபில்டரில் போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த குழம்புல சேர்த்துருவேன். ଆଉ ମିଲ୍ ମେକର ନା ମୁଁ ଅଲଗା ବୋଲ ସିଝିକି ନର୍ମାଲ ପାଣିରେ ଗୋଟେ ଟାଇମ୍ ୱାଶ୍ କରିକି ସେ ପାଣି ସବୁ କାଢ଼ିକି ତାପରେ ତରକାରୀରେ ୟୁଜ୍ କରିବ। ସେ ମିଲ୍ ମେକର ଗୋଟେ ଅଲଗା ସ୍ମେଲ୍ ଆସିବ ନା, ସେଇଟା ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଭଲ ନାହିଁ କହିକି। ମିଲ୍ ମେକର ବେଶୀ ଭଲ, ପ୍ରୋଟିନ୍ ବି ବେଶୀ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ଏଇଟା ତରକାରୀ ସାଙ୍ଗରେ ଏମିତି ମିକ୍ସ କରିକି ଦେବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ଖାଇଦେବ। இந்த மீல் மேக்கர் வந்து புரோட்டீன் ரொம்ப ஜாஸ்தி, அதனால ரொம்ப நல்லது. எப்பாவது ஒரு வாட்டி வீக்லி ஒன்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா பசங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த குழம்புல வந்துட்டு இன்னைக்கு நான்வெஜ் எதுவும் இல்லாமல் இருக்கும்போது சரி இதை போட்டோம்னா நல்லா சாப்பிட்ருவாங்க பசங்க. அதனால அது சின்ன சின்ன சைஸில் இருக்கிறதால ரொம்ப நல்லாவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. அது நார்மல் தண்ணியில் போட்டுட்டு நல்லா புழிஞ்சிட்டு நானே இந்த குழம்பா கூட போட்டுட்டு, ஏன்னா இந்த குழம்புல வந்து கொஞ்சம் காரமும் ஜாஸ்தியாக இருந்தது, நான் அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக தான் சடன்லி மீல் மேக்கர் ஐடியா வந்து இது கூட போட்டுட்டு நான் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ சிம்மில் வச்சுட்டு வெந்துட்டு உடனே லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ଭଲ ସିଝିଗଲା ଆଉ ପୋଟଳ ଆଳୁ ବି ପୋଟଳ ଫ୍ରାଏ ଏନା ରେଡ଼ି ହୋଇଗଲା। நல்லா வெந்துச்சு மீல் மேக்கரெல்லாம். கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு இது பண்ணிடலாம். கத்திரிக்காய் சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி எண்ணெய் தனியாக வந்த உடனே லாஸ்ட் டைமில் தான் நான் வந்து கஸ்தூரி மேத்தி போடுறேன். கஸ்தூரி மேத்தி போட்டிங்கன்னாவே அதோட ஸ்மெல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நார்மல் நீங்கள் நான்வெஜ் பண்ணும்போது சிக்கன் மட்டன் பண்ணும்போது நம்ம கஸ்தூரி மேத்தி லாஸ்ட்டாக போட்டோம்னா அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணும்போது கஸ்தூரி மேத்தி யூஸ் பண்ணலாம். எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பேக் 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 பண்ணி கொடுத்துடணும் பசங்களுக்கு, அவ்வளோதான். சைடில் வந்து நான் சாம்பாரும் ரெடி பண்ணிட்டேன். ଆଉ ସାମ୍ବାର ବି ରେଡ଼ି ହେଇଗଲା, ଏଇଟା ବି ରେଡ଼ି ହେଇଗଲା। ସକାଳ ମୁଁ ଫାଇଭ୍ ଓ କ୍ଲକ୍ ଉଠିକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ସବୁ ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଅଲରେଡ଼ି ଥର୍ସଡେ କରିବ ନା ୱେନେସଡେ ଇଭିନିଂରେ ଭେଜିଟେବଲ୍ ସବୁ କଟ୍ କରିକି ମୁଁ କ୍ଲିନ୍ କରିକି ରଖୁଛି। ସେଇଟା ପାଇଁ ସକାଳୁ ସକାଳୁ ମୋତେ ଠିକ୍ ରହିବ।
ଆମ କାମ, ମୋର କାମ ବିନା ପିଆଜର ସବୁ ରେଡ଼ି ହୋଇକି ସାଇଡ୍ ବାଇ ସାଇଡ୍ ରଖିକି, ତାପରେ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ବନା ଆଉ ସୁଜି ପକେଇକି ଦୋସା କରିବା ବ୍ୟାଟରରେ ଟିକେ ପିଆଜ ପକେଇକି ପନିଆର ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ତାଙ୍କ ଟିଫିନ୍ ପାଇଁ ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି ରେଡ଼ି କରୁଛି ମୁଁ। இது வந்து தோசை மாவு ଟିକେ କଟା, ଦୋସା ମାவுனா ଟିକେ କଟା ହୋଇଗଲା, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ପିଆଜ ସୁଜି ଟିକେ ପକେଇକି ସେମ୍ ଦୋସା ମାவு ସାଙ୍ଗରେ ଏଇଟା ମିକ୍ସ କରିକି ଟିକେ ଲୁଣ ମିକ୍ସ କରିକି ଆଉ ପନିଆର ପାଇଁ ଛୋଟ ଛୋଟ ଗୋଲ କରିବା ଷ୍ଟାଣ୍ଡରେ ନା ରଖିବା ପାଇଁ ସୁଜି ପକେଇକି ଟିକେ ଟାଇମ୍ ରଖିବା ଟାଇମ୍ରେ ଆମ କଟା ଦୋସା ବ୍ୟାଟରରେ ନା ପିଆଜ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ସେ କଟା ଜାଣି ପଡ଼ିବ ନାହିଁ ଟିକେ ଟାଇମ୍ରେ। ସେଇଥିପାଇଁ ମୁଁ ପିଆଜ ଛୋଟ ଛୋଟ ପକେଇ କଟ୍ କରିକି ପକେଇ ଦେଇଛି। ଏଇଟା ଆମ ପିଲାମାନେ ଖାଇକି ଯିବା ପାଇଁ, ଆମ ଖାଇବନି, ମୁଁ ଖାଇବ ନାହିଁ, ସେଇଥିପାଇଁ ଅଲଗାଟା ତାଙ୍କ ପାଇଁ ଜଲ୍ଦି ଜଲ୍ଦି ରେଡ଼ି କରୁଛି। ସାମ୍ବାର କରିବା ଟାଇମ୍ରେ ଏ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ମୁଁ ସାମ୍ବାର ରେଡ଼ି କରିକି ରଖୁଛି। ସୁଜି ଟିକେ ଟାଇମ୍ ମିକ୍ସ କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ସୁଜି ଭଲ ସାଫ୍ ହେଇଯିବ। ସେଇଥିପାଇଁ ଦୋସା ମାவு வந்து கொஞ்சம் புளிப்பாயிடுச்சுன்னா அதனால என்ன பண்ணேன், வெங்காயம் கட் பண்ணி போட்டுட்டு அது கூட ரவை போட்டுட்டு உப்பு வந்து கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்ச உடனே கரெக்டாகிடுச்சு. அது குழி பணியாரத்தில் பசங்களுக்கு வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதை போட்டுட்டு சாம்பார் கூட கொடுத்த உடனே மார்னிங் டிஃபன் அவங்க சாப்பிட்டு போகிறது கரெக்டாக இருந்துச்சு. ஏ ଏମିତି ନା ଟିକେ ତେଲ ପକେଇକି, ବେଶୀ ତେଲ ଦରକାର ନାହିଁ। ସେମ୍ ବ୍ୟାଟର୍ ଏ ଭିତରେ ୟୁଜ୍ କରିକି ମୁଁ ଲଙ୍କା ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, ପିଲାମାନେ ଖାଇବ ନା ସେଇଟା ପାଇଁ। ତାପରେ ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରୁ ଚେଞ୍ଜ କରିକି ଟିକେ ତେଲ ପକେଇକି ତାଙ୍କୁ ଏଇଟା କାଢ଼ିକି ଦେବ ଟାଇମ୍ରେ ତାଙ୍କ ଖୁସିରେ ଖାଇକି ଯିବ। ତାଙ୍କୁ ଏମିତି ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ଡିଫରେଣ୍ଟ ରହିବ ଟାଇମ୍ରେ ପିଲାମାନେ ଖାଇଦେବ ନା। ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ଫୁଲ୍ ବୋଲ ସିଝିଗଲା ଟାଇମ୍ରେ ଆଉ ଗୋଟେ ଟାଇମ୍ରେ ସାଇଡ଼୍ରେ ଚେଞ୍ଜ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ନା ସେ ଷ୍ଟାଣ୍ଡ ସାଙ୍ଗରେ ପିଠା ପାତିଆ ବି ଉଡ୍ ଟାଇପ୍ରେ ମିଳୁଛି, ସେ କେମିତି ଚେଞ୍ଜ କରିବା ପାଇଁ। ଆଉ ତାପରେ ଦେଖିକି ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ ଆସିଲା ଟାଇମ୍ରେ କାଢ଼ିକି ଗୋଟେ ଗିନାରେ ରଖିକି ବୋଲ ବେଶୀ ସାମ୍ବାର ପକେଇକି ତାପରେ ସେଉ ଟିକେ ପକେଇକି ଦେବ ତ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ମୋ ପୁଅକୁ ଏମିତି ଦେବ ତ ସେ ଖୁସିରେ ଖାଇକି ଯିବ। ମୋ ଝିଅକୁ ସାମ୍ବାର ଦରକାର ନାହିଁ, ବିନା ସେ କୁழி பணியாரம் ଦେଇଦେବ ତ ସେ ସେମିତି ଖାଇଦେବ। என் பையனுக்கு வந்து இது நல்லா இப்படியெல்லாம் போட்டுட்டு நல்லா டெக்கரேட் பண்ணி கொடுத்தா அவர் ரொம்ப சந்தோஷமா சாப்பிடுவாரு. என் பொண்ணு வந்து மூடு அவளுக்கு ஒரு நாள் சாம்பார் கூட இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. சேம் டைம்ல ସେ ଦି ଜଣ ରେଡ଼ି ହୋଇଗଲେ ସ୍କୁଲ ଯିବା ପାଇଁ। ସେ ବେଶୀ ଥଣ୍ଡା ହଉଛି, କାଶୁଛି କହିକି ମ୍ୟାଡ଼ାମ ନା ଏମିତି ପିନ୍ଧିକି ଯିବ ବସ୍ରେ, କାନ କାନ ଭିତରେ ପବନ ଯିବ ନାହିଁ ଆଉ କାଶ ଆସିବ ନାହିଁ କହିକି ଯାଉଛନ୍ତି। ମୋର କାମ ସବୁ ଖତମ ହେଇକି ତାଙ୍କୁ ପଟି ଦେବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ରିଟର୍ନ ଆସିକି ଦି ଜଣ ଖୁସିରେ ଖେଳିବା ପାଇଁ ଆରମ୍ଭ ହୋଇଗଲା ତାଙ୍କ। என்னோட வீடியோ வந்து நானே தான் ஃபுல்லாக எடுத்து மொபைலில் தான் எடிட் பண்ணுறேன். அதனால ஃபுல் கிளியராக கொஞ்சம் இல்லை. நெக்ஸ்ட் டைம் அது கரெக்டாக வரதுக்கு ட்ரை பண்ணுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.